ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சீனு மாயா வந்து ஆஃபீஸ்க்கு போய் யாரும் இப்படி சொத்து பத்திரத்தை எழுதியிருக்காங்களா அப்படின்னதும் அந்த ஆளும் டாக்குமெண்ட்டை வந்து காமிக்கிறாங்க. இதை வந்து மறைஞ்சு நின்று நம்ம லிங்கம் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ, இவளோட வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாலே இந்த மாயா, ஒரு வேளை உண்மையை கண்டுபிடிச்சிடுவாளோ என்னன்னு புரியலையே அப்படின்னு போது இந்த பக்கம் பார்த்தோம்னா தவறான டாக்குமெண்ட் தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து மாயா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. சீனு இது டூப்ளிகேட், இங்கே பாரு எல்லாம் அந்த புவனேஸ்வரியோட திட்டம் தான் அப்படின்னுட்டு உடனே மாயா வந்து இங்கே பாருங்க சார், எங்கள் சொத்தை வந்து திருட்டுத்தனமாக எழுதி இருக்காங்க, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும், இதை மாற்றி கொடுத்தவர் யாருன்னு சொல்ல முடியுமா உங்களுக்கு அப்படின்னு போதும் உடனே உடனே அந்த ஆளோட அட்ரஸ் பேர் எல்லாத்தையுமே அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்க கொடுத்துட்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம லிங்கம் அந்த இடத்துல செமையா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயையோ, இந்த மாயா வந்து கண்டுபிடிச்சிட்டா, இதுக்கப்புறம் நாம அமைதியாக இருக்கிறது சரியில்லை, விஷயத்த புவனேஸ்வரி கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னுட்டு உடனே மாயா பண்ணிடலாம் வேலையை வந்து லிங்க புவனேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துருச்சா, அவளுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கவே கூடாது, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அந்த ரகுராம் குடும்பம் வீட்டை விட்டு வெளியேறு, இங்கே பாரு நீ என்ன பண்றேன்னா அதுக்கு சம்மந்தமானவன் கதையை முடிச்சிடு அப்படின்னது. சரிங்க மேடம், அந்த ரகுராம் குடும்பம் நடு தெருவுக்கு வரணும், அதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன், நான் பார்த்துக்கிறேன் அவனை அப்படின்னுட்டு லிங்கம் என்ன பண்றாங்கன்னா அந்த பையன் கதையை முடிக்கிறதுக்காக அடியாட்களை அனுப்பி வைக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரியை தான் காமிக்கிறாங்க. ஸோ பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கய்யா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, நான் உங்களுக்கு கொடுத்த டைம், அதுக்குள்ள எப்படியோ அவங்க வீட்டை விட்டு வெளியேறணும், கொத்து சாவி என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க அப்படின்னதும் உடனே பஞ்சாயத்து தலைவரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நேரா கிளம்பி எல்லாரும் ரகுராம் வீட்டுக்கு வராங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து, ரகுராம் என்ன பண்ணிட்டு இருக்க, உள்ள வெளியில வா, நான் உனக்காக கொடுத்த டைம் வந்து முடிஞ்சு போச்சு, ஒழுங்கு மரியாதையா சாவியை கொடுத்துட்டு எல்லாரும் வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு போது ஒட்டுமொத்த பேரும் நேரா வீட்டை விட்டு வெளியில வராங்க. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவும் சீனுவும் அந்த ஆளை தேடி போயிட்டு இருக்காங்க. அங்க வந்து நம்ம லிங்கம் அனுப்பின அடியாட்கள் அந்த பையனை வந்து அடிச்சு துரத்திட்டு போறாங்க, ஒரு பொருளை எடுத்து அவன் கதையை வந்து முடிக்கிறதுக்காக. அப்படின்னு பார்த்து சீனுவும் மாயாவும் ஓடி போய் அந்த பையனை வந்து அடியாட்கள் எல்லாரையும் அடிச்சு காப்பாத்திடுறாங்க. உடனே மாயா வந்து இங்க பாரு என்ன ஆச்சு அப்படின்னதும் அவங்க என்ன குத்த வந்தாங்க மேடம், ரொம்ப நன்றின்னு காப்பாத்திட்டீங்க அப்படின்னதும், பாத்தியா அவங்க வேற யாரும் கிடையாது, அந்த புவனேஸ்வரி தான், நீ புவனேஸ்வரிக்கு ஒரு கெட்டது பண்ண போய் பாத்தியா அவ எப்படி அவளோட புத்தியை காமிச்சிட்டான்னு, அதான் அவளோட காரியம் நிறைவேறும் வரைக்கும் தான் நாம் அவளுக்கு முக்கியம். இப்போ என்னாச்சு பாத்தியா அப்படின்னு போதும், ஆமாம் மேடம், இங்கே பாரு, நீ ஒரு நல்ல குடும்பத்தை பழிவாங்க இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு, அப்படிப்பட்ட புவனேஸ்வரி உனக்கே துரோகம் பண்ண பார்த்துருக்கா. அதான் மேடம் அவளை நான் சும்மா விட மாட்டேன், நீ எதுவும் பண்ண வேணாம், தயவு பண்ணி எங்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்ணும் பண்ணுறியா? அவள் பண்ணது எல்லாம் கேடித்தனம், அதனால வந்து நீ உண்மையை சொல்லணும் அந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்ட அப்படின்னதும் அவ என்கிட்டயே அவளோட சேட்டையை காட்டிட்டா, கண்டிப்பாக நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னதும் ரொம்ப நன்றி, சரி மேடம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னுட்டு அந்த பையன் ரெடியாக போனதும் சீனு வா நம்ம போகலாம் அப்படின்னுட்டு சீனு மாயா நேராக கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோம்னா இந்த பையன் மாயா சீனு மூணு பேரும் கிளம்பி வராங்க. ஜானகி என்ன மச மசன்னு நின்றுட்டு இருக்க, போ போய் சாவி எடுத்து வா அப்படின்னதும் ஜானகி வந்து சாவி எடுத்துட்டு வந்து புவனேஸ்வரி கிட்ட நீட்டுறாங்க. எல்லாரும் கண்கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சாவியை கொடுக்க போற டைமா பார்த்து நிறுத்துங்க பெரியம்மா அப்படின்னுட்டு மாயா ஓடி வராங்க. பெரியம்மா சாவியை கொடுக்காதீங்க, இந்த புவனேஸ்வரி திட்டம் போட்டு பண்ண எல்லாமே வெளி வந்துருச்சு, இதோ இந்த பையன் தான் கள்ளப்பத்திரம் ரெடி பண்ணி கொடுத்தவன் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா இவன் யாருமா, இங்க பாருங்கய்யா, இவன் தான் புவனேஸ்வரி வீட்டு எழுதுறதுக்காக கள்ளப்பத்திரம் ரெடி பண்ணி கொடுத்தான். அப்படிப்பட்ட பையன் எங்க உண்மையை சொல்லிடுவானோ, இந்த புவனேஸ்வரி ஆட்கள் வச்சு இல்லாம பண்ண பார்த்தா நல்ல வேலையா கண்டுபிடிச்சு நாங்க ரெண்டு பேரும் காப்பாத்திட்டோம் அப்படின்னதும் ஏமா என்னம்மா இதெல்லாம் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு போதும் புவனேஸ்வரி அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த பையன் ஆமாங்கய்யா இந்த மேடம் சொல்லித்தான் நான் எல்லாமே பண்ண அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அது மட்டும் கிடையாதுங்கய்யா, இன்னைக்கு அடியாட்களை வச்சு என் கதையை முடிக்க பார்த்துட்டாங்க அப்படின்னதும் ஏமா என்னம்மா இது பெரிய யோக்கியக்காரி மாதிரி பேசிட்டு இருந்த எவ்வளவு கேவலமா நடந்திருக்க அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் கேட்டதும் உடனே புவனேஸ்வரி அந்த இடத்துல தலை குனிச்சு நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க இது மாயாவோட செட்டப் அப்படின்னதும் இங்க பாருங்கய்யா ஆதாரம் கிட்டே இருக்கு அப்படின்னு புவனேஸ்வரி பேசினா அந்த வீடியோ வந்து அந்த பையன் காமிக்கிறான். ஏதோ ஒரு சேஃப்டிக்கு எடுத்து வச்சுங்கய்யா, ஏன்னா இந்த பணக்காரங்களை நம்ப முடியாது இல்லையா அப்படின்னதும் உடனே பஞ்சாயத்து தலைவர் புவனேஸ்வரியை பார்த்து முறைக்கிறாங்க. அப்ப நம்ம ரகுராம் வந்து நேரா புவனேஸ்வரி கிட்ட வராங்க. சி நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, உன்னெல்லாம் அடிக்கிறதே பாவம்னு நினைக்க, ஆனா உன்னை போல இவ்வளோ கீழ்த்தரமா யாரும் நடக்க மாட்டாங்க. ஏ புவனேஸ்வரி எத்தனை வாட்டி தான் எங்ககிட்ட இப்படி கேவலப்பட்டு கேவலப்பட்டு அடி வாங்குவா அப்படின்னு ரகுராம் வந்து வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம புவனேஸ்வரிய. ரகுராம் பார்த்து பேசி, ஏய் என்ன பேச்சு வண்டி இருக்கு உனக்கு உங்ககிட்ட பாக்குறதுக்கு, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி அப்படின்னதும் இங்க பாரு யாரை பார்த்து டி போட்டு பேசுற, இங்க பாரு டி என்ற வார்த்தையோட நிறுத்திட்டேன்னு நினைச்சுக்கோ, ஐயா இருக்காரு, இல்லைன்னா இன்னைக்கு உன் கண்ணை பழுத்திருக்கும் அப்படின்னு ரகுராம் வந்து புவனேஸ்வரியை வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க.
உடனே மாயா வந்து இங்க பாருங்க ஐயா, எங்க பெரியப்பா குடும்பத்தை தலை குனிற அளவுக்கு தெருவுக்கு கொண்டு வந்துட்டான் இந்த புவனேஸ்வரி. நாங்க மட்டும் உண்மையை கண்டுபிடிக்கலன்னா எந்த தப்பும் பண்ணாத எங்க குடும்பம் நடுத்தருவுக்கு வந்திருக்கோம். அதுக்கு போலித்தனமா நடந்த இவளை சும்மா விடக்கூடாதுங்க ஐயா, இவங்களுக்கு இவளுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு மாயா சொன்னதும், ஆமாமா இங்க பாரு, உன்னை கொஞ்ச நாளைக்கு நான் இந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன். இனிமேல் ரகுராம் குடும்பத்துக்கு என்ன ஏது பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நீ தான் காரணம். உன்னை நானே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். பொண்ணா அடக்கமா நடக்கக்கூடிய வழியை பாரு அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் தீர்ப்பு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பினதும் புவனேஸ்வரி செம்மையா அந்த இடத்துல முறைச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் உள்ள போனதும் நேரா மாயா வந்து, என்ன புவனேஸ்வரி பெருசா சவால் விட்ட என் குடும்பத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வந்துருவேன்னு இப்ப பாத்தியா, இங்க பாரு, ஆரம்பத்துல நீ ஜெயிக்கிறமா இருக்கும், ஆனா கடைசியில தோத்துதான் போவ. இந்த மாயா இருக்கும் வரைக்கும் உன்னால இந்த குடும்பத்தை எதுவும் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. அப்படி மீறி பண்ணணும்னு நினைச்ச என்கிட்ட செருப்படிதான் வாங்குவ அப்படின்னு சவால் விட்டுட்டு மாயா அங்கிருந்து போனதும் செம டென்ஷனா கத்திட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா மாயா உள்ள வந்ததும் உடனே ரகுராம் வந்து மாயாவை பார்த்து, ரொம்ப நன்றி, என்னோட வீட்டை மீட்டு கொடுத்துட்ட. நீ வீட்டை மட்டும் மீட்டு கொடுக்கல, இந்த குடும்பத்தோட கௌரவம், சந்தோஷம், நிம்மதி எல்லாத்தையும் மீட்டு கொடுத்துருக்க, ரொம்ப நன்றி. என்ன பெரியப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் உங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு போதும், இங்க பாரு, மூணாவது மனுஷன் யாரா இருந்தாலும் நான் கண்டிப்பா நன்றி சொல்லுவேன் அப்படின்னுட்டு ரகுராம் உள்ள போனதும் மாயா அழுதுட்டு இருக்காங்க. விடு மாயா, அவரு அப்படித்தான் பேசுவாரு, ஆனா உள்ளுக்குள்ள உன்னை நினைச்சு கண்டிப்பா பெருமைப்படுவாரு அப்படின்னு போதும், அதெல்லாம் பரவாயில்ல பெரியம்மா, பெரியப்பா தானே பேசிக்கட்டும், ஆனா நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு எல்லாருமே மாயாவை புகழ்ந்து பாராட்டி நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மாயா ரூமுக்கு வந்ததும் சீனு வந்து மல்லிப்பூவோட நின்னுட்டு இருக்காங்க. வா மாயா, ரொம்ப நன்றி மாயா, நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும், இன்னைக்கு எங்க குடும்பத்தையும் மீட்டு கொடுத்துருக்க, எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீதான் மாயா, ரொம்ப நன்றி. டேய் என்னடா மற்றவங்க போல நீ என்னது சொல்லிட்டு இருக்க, பின்ன இங்க பாரு, உனக்கு ஏதோ செய்யணும் போல இருக்கு மாயா, இந்தா உனக்கு மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, உனக்காக மல்லிப்பூ வாங்கி வந்தேன் அப்படின்னதும், நல்லா இருக்கு சீனு, நீ உன் கையால வச்சு விடுறியா அப்படின்னதும் சீனு சரின்னுட்டு மாயாவுக்கும் மல்லிப்பூ வச்சு விடுறாங்க. இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து ஆச்சா பாச்சான்னு கத்திட்டு இருக்காங்க. ச்சே, நான் என்ன திட்டம் போட்டாலும் அந்த மாயா முறியடிச்சுட்டே இருக்கா, விடக்கூடாதுன்னு, இதுக்கப்புறமும் சும்மா விடக்கூடாது, நான் ஜெயிலுக்கு போனாலும் சரின்னு அந்த ரகுராம் காடு குடும்பத்தை வீழ்த்தணும்னா அந்த மாயா இருக்கக்கூடாது, அவ கதையை முடிச்சிருங்க அப்படின்னு போதும் பசுபதியும் லிங்கமும் ஆமாங்க, அவளை முடிச்சாதான் நாம அந்த ரகுராம் குடும்பத்தை வீழ்த்த முடியும், அந்த மாயா கதையை நான் முடிக்கிறாமா, இந்த லிங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு பசுபதி மாயா கதையை முடிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க. இதோட இந்த